வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வருகிற மே 1ஆம் தேதி நண்பகல் 1 மணிக்கு மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும் குரு பகவானால் மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை பார்க்க போகிறோம் அன்பர்களே. மேஷராசிக்கு 2ஆம் இடத்திற்கு, அதாவது அவர்களுடைய தனம், குடும்பம், வாக்கு, ஆரம்ப கல்வி, குடும்ப உறுப்பினர்கள், அவர்களுடைய விலை உயர்ந்த பொருட்கள், உடம்பில் உள்ள சுரப்பிகள் போன்றவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருவது உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. இதனால் உங்களுடைய தனம் உயருகிறது. அதாவது தனக்காரகரே குரு தான். தனக்காரகர் தன பாவகத்துக்கு வந்து அமர்வதனால உங்களுக்கு இப்பொழுது தனம், தானியம், பண வரவு இதெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் ஏதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே ஏதாவது சிக்கல்கள் இருந்தால், மன சிக்கல்கள், மன சங்கடங்கள் இருந்தாலும் இப்போ உட்காந்து பேசி குடும்பத்தில் ஆக வேண்டிய சுபகாரியங்கள்லாம் நடக்க இருக்குங்க. அதனால் எல்லோரும் ஒன்றா உட்காந்து நீங்கள் விட்டு கொடுத்து பேசணும். விட்டு கொடுத்து பேசும்போது எல்லோரும் இப்போ ஒற்றுமையாகி குடும்பத்தில் நல்லது நடக்கும், சுபிட்சம் ஏற்படுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நடக்க வேண்டிய திருமணம், குழந்தை பேர், குழந்தைக்கான பதவி உயர்வு, அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய முன்னேற்றம் எல்லாம் பார்த்து இப்போ சிறப்படையக்கூடிய மகிழ்வுறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் கணிஞ்சிருக்குங்க. 2ஆம் இடத்திற்கு, அதாவது உங்கள் நாக்குக்கு இப்போ குரு பகவான் வந்து அமர்ந்துட்டதுனால நீங்கள் சொல்கிற சொல்லெல்லாம் பலிக்குங்க. வாக்கு பலிதம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. ஜோதிடர் இந்த சொல்ல தொழிலாக கொண்டவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல புகழ் அடைவாங்க, நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அதே போல் குரு பகவான் அங்கிருந்து நமக்கு 5, 7, 9 பார்ப்பார். 5ஆம் பார்வையாக உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம் என்பது நோய், எதிரி, கடன், அடிமை வேலை, வம்பு, வழக்கு, வேலையாட்களால் வரும் பிரச்சனை, இவற்றையெல்லாம் சொல்லக்கூடிய இடங்க. குரு பார்வை இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு நோய் தீரும், கடன் தீரும், கடன்லாம் சுத்தமாக இல்லைங்கிற ஒரு நிலைக்கு போகும். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்களுடைய எதிரிகள் என்ன நீங்கள் நினைக்கிறவங்க வந்து இப்பொழுது சாதகமாக மாறுவாங்க. இந்த இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களுக்கு எதுவும் உங்களுக்குள்ள ஒரு விரோதம் இருந்தால், பகை இருந்தால் நீங்கள் இப்போ உட்காந்து பேசி தீர்த்துக்கலாம். இல்லைன்னா மூணாவது ஆளை வச்சு கூட ஒரு மக்கள் மன்றங்கிற மாதிரிலாம் அமைப்பெல்லாம் இருக்குல்ல, கோர்ட்டை விட்டு வெளியே உள்ள அமைப்புகள்லாம் சட்டபூர்வமானது, அதுலேயும் நீங்கள் இப்போ தீர்த்துக்கணும்னா உங்களுக்கு காலம் கணிஞ்சிருக்குங்க, கண்டிப்பாக தீர்த்துக்கலாம். அதாவது நோய், எதிரி, உங்களுடைய நோய் இருந்தால் கூட இப்போல்லாம் சரியாயிடும், வீட்டுக்கு வந்துடலாம் டிஸ்சார்ஜ் ஆகி. அதே மாதிரி எதிரியோட மனநிலையும் இப்போ சாதகமாக இருக்கிறதுனால அதை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக்கணும். வம்பு வழக்கு இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னால் நம்பாதீங்க. ஏன்னா எப்படி அது ஆரம்பிச்சது, எந்த காலத்தில் ஆரம்பிச்சது அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஆனால் இப்பொழுது உங்களுக்கு எதிரி கிடையாது. எதிரி கிடையாதுன்னா எதிரி வந்து மனசு நல்லதாக மாறிட்டாங்க, சரி அவனும் வாழட்டும்னு நினைக்கிறாங்க, அதை நீங்கள் பயன்படுத்திங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து 8ஆம் இடம். 8ஆம் இடம் என்பது அவமானம், ஆயுள், எதிர்பாராத விபத்து, மேலிருந்து கீழே விழுவுறது, சிறைப்படுதல் போன்ற மிக துர்பாக்கியங்களை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கும் குரு பார்வை வந்துருச்சு. அதனால் இப்போ அதை பற்றிய கவலையும் நமக்கு இல்லை. ஆயுள் நல்லாயிருக்கும், ஆயுளை பற்றி பயப்பட வேணாம். ஆயுள் விருத்தி கொடுத்துட்டார் இப்போ குரு பகவான். அதே மாதிரி வம்பு வழக்கு இதெல்லாம், இந்த சிறை தண்டனை, ராஜ்ய தண்டனை இதெல்லாம் இருந்தால் அந்த நேரம் நீங்கள் தீர்த்துக்கலாம். நீங்கள் இறங்கி போய் பேசணும், விட்டு கொடுத்து பேசணும். யார் விட்டு கொடுக்கறதுங்கிறது தான் பிரச்சனை வரும். அதுக்கு விட்டு கொடுக்க நம்ம முதலாக இருந்தோம்னா தாராளமாக இப்போ அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம் கணிஞ்சிருக்குன்னு சொல்லணும். 8ஆம் இடம் அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி 9ஆம் பார்வையாக உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார் குரு. 10ஆம் இடம் என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே 10ஆம் இடம், 10ஆம் பாவகம் என்பது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த மூன்றும் இப்பொழுது புனிதமடையுது குரு பார்வையினால். அதனால் இப்போ வந்து தொழில், உங்கள் தொழிலில் நல்லா கவனம் செலுத்தலாம். நல்லா சிறப்பான தொழில் நடக்கும். வேலையாட்கள் நல்லா ஒத்துழைப்பாங்க. ஏன்னா வேலையாட்கள் 6ஆம் இடத்துக்கும் குரு பார்வை கிடச்சிருச்சு. அதனால் வேலையாட்களால் அந்த பிரச்சனையை இப்போ தீரும். வேலையாட்கள்கிட்டையும் பிரச்சனை தீர்த்துக்கலாம். அதனால் தொழிலை வந்து நல்லபடியாக பார்க்கலாம். நல்லபடியாக இப்போதைக்கு சிறப்பாக நடக்கும். உங்களுடைய நோய், எதிரி, கடன், அடிமை வேலை, அடிமை ஆட்கள் இவங்க வந்து இப்போ பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக மாறுறாங்க. அதே மாதிரி சிறை தண்டனை, வம்பு வழக்கு, எதிர்பாராத விபத்து, மேலேருந்து கீழே விழுவுறது, அறுவை சிகிச்சை பண்ணுறது, அதிகமாக வட்டி கட்டுறது, இது இந்த இடம்லாம் வந்து இப்போ சிறப்பாக மாறுதுங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் இதெல்லாம் நல்லா இருக்குது. குடும்பஸ்தானத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடக்கும்போது குரு வந்துட்டார். இப்போ நீங்கள் திருமணமே செய்யலாங்க. நான் குடும்பத்தில் குரு வந்துட்டார்ல, சுபகாரியம் நடத்தி தரேன் அப்படின்னு சொல்லி உங்கள் குடும்பத்துக்கு குரு வந்துட்டார். நீங்கள் வரவேற்று நீங்கள் நடக்க வேண்டிய சுபகாரியங்களை நீங்கள் பார்க்கணும். குரு கிடச்சிட்டார், குரு வந்துட்டார்னு உங்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்களுக்கு வந்து இப்போ அதனால் இப்போ பாருங்களேன், நோய், எதிரி, கடன் இதெல்லாம் இல்லை, நல்லா இருக்குது. அதனால் வம்பு வழக்கு, தண்டனை இந்த பயம் இல்லாதனால இது ரெண்டும் சிறப்பாக இருக்கிறதுனால நம்ம தொழிலை நல்லபடியாக பார்க்க முடியுது. தொழிலை நல்லபடியாக பார்க்கறதுனால குடும்பத்தில் இப்போ எல்லாமே சந்தோஷமாக குதூகலமாக அந்த குடும்பஸ்தானம் மாறுகிறது. அதனால் உங்களுக்கு குரு வந்து அமர்ந்திருக்கிற ஸ்தானமும் சரி, அவர் பார்வையிடுற ஸ்தானமும் சரி, 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு பார்த்தாலே எதிரியை பார்த்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு பாடக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலம்னு சொல்லணும். அப்படி பாடாமல் அவங்கள கடுப்பேற்றாமல் அவங்க கூட வந்து நம்ம இறங்கி போய்க்கணும். இப்போ உங்களுக்கு குரு அந்த ஸ்தானமும் 3 பார்வையான 6, 8, 10க்கும் உடைய பார்வை இது ரொம்ப சூப்பர். நம்ம எதில் வந்து இப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும்னு பார்க்கும்போது நம்ம 4 கிரகத்தை வச்சு பார்க்கணுங்க. 4 கிரகம் தான் அதிக காலம் ஒரு ராசியிலேருந்து நமக்கு பலாபலங்களை கொடுக்குது. இப்போ சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களாம் வந்து மாதக்கோள்கள். அவங்க இந்த மாதம் துன்பம்னா அடுத்த மாதம் இன்பம். அது இல்லாமல் அவங்க ஸ்பீடாக போகிறதுனால நட்சத்திர பாதங்களும் மாறிக்கிட்டே இருக்கும். அதனால் நமக்கு பலான் பலன் மாறிக்கிட்டு இருக்கும். அவங்கள பற்றியே நமக்கு அதிக பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ குரு ஒரு வருஷம் இருப்பார். இங்கே கேது இருக்கார், அமர்ந்திருக்கார். இவர் வந்து 1.5 வருஷம். இங்கே சனி பகவான் அமர்ந்திருக்காரு, இங்கே ராகு பகவான் அமர்ந்திருக்காரு. இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிக காலம் எடுத்துக்கிறதுனால நம்ம அவங்க இருக்கிற நிலையை பார்த்துக்கணுங்க. இப்போ உங்களுக்கு 6ல் கேது இருக்கிறாரு, ரொம்ப நல்லது. கேது இருக்கிற இடமே அந்த இடம் இல்லைன்னு அர்த்தம். கேதுக்கு நல்ல தகுந்த இடங்கள் 6, 8, 12 இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள், அது அருமையாக இருக்கார். அங்கே குரு பார்வையும் கிடச்சிருச்சு, அவரை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போது 8ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, அவரை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ சனி பகவானுடைய பார்வையை பார்க்கணும். சனி பகவான் 11ல் இருக்கிறதுனால சிறப்பான அமைப்பு, சிறப்பான இடம், நல்ல லாபஸ்தானம். அவர் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி, 11ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதனால் அவர் அமர்ந்திருக்கிறது அருமையான இடங்க. லாபம் நல்லாயிருக்கும், பர்மனெண்ட்டாக இருக்கும். அவர் கொடுத்தா வந்து நம்மளை விட்டு போகாதுன்னு சொல்லுவாங்க. சனி கொடுக்குற சொத்தோ பணமோ நம்ம நினச்சாலும் விற்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான இடத்துல அவர் இருக்கார். ஆனாலும் அவருடைய பார்வையை பார்க்கணும். 1, 2, 3 உங்களுடைய 3ஆம் பார்வையாக உங்களை பார்க்குறாருங்க. 3, 7, 10 அவருடைய பார்வை உங்களுக்கு தெரியும். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10ஆம் பார்வையை அங்கே 8ஆம் இடை பார்க்குறாரு. ஆனால் குரு பார்வை அங்கே இருக்கிறதுனால அதை பற்றியும் பயம் இல்லை. இவருடைய 7ஆம் பார்வையாக 3, 4, 5, 6, 7, 7ஆம் பார்வை தான் பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் அப்படின்னு குடும்ப குலதெய்வம், பூர்வம் புண்ணியம் புத்திரஸ்தானம். இப்போ நீங்கள் ராகு இருக்கார், ராகு 12ல் இருக்கார். அதை பற்றியும் இப்போ 12ல் அவர் இருக்கலாம். அது ஒரு மறைவுஸ்தானம், பிரம்மாண்ட கொடுப்பார். நல்லா கொஞ்சம் செலவு அதிகம் கொடுப்பார், சுப செலவு தான். பார்ப்போம். இப்போ சனி பகவான் பார்வையில் தான் நீங்கள் இருக்கீங்க. இன்ன வரையும் குரு இருந்தார், கொஞ்சம் தாங்கிக்கிட்டார். இப்போ குரு 2க்கு போயிட்டார், குடும்பம் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் நீங்கள் சனி பார்வையில் தான் இருக்கிறீர்கள். மேஷராசி அன்பர்களே கவனம். சனி பார்வையில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவருடைய பார்வையில் இருக்குங்கிற நினப்பு இருக்கணும். உங்களுக்கு வந்து பூர்வ புண்ணியம் புத்திரம் குலதெய்வம் இந்த இடத்துக்கும் வந்து சனி பார்வை இருக்குது. அப்போ கேதும் ராகும் நல்லா இருக்காங்க. சனியோட 10ஆம் பார்வை 8வது 8வது இடத்துக்கு இருந்தாலும் அங்கே குரு பார்வை இருக்குது, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை. இப்போ நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, உங்களுக்கு சனியோட 3ஆம் பார்வையில் நீங்கள் இருக்கீங்க. 5ஆம் பார்வையில் உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் இருக்குது, 5ஆம் இடம் இருக்குது, குடும்ப குலதெய்வம் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஸ்தானம். அப்போ நம்ம அவர் பார்வையில் இருக்கோங்கிற நினப்போட குலதெய்வ வழிபாடு பண்ணிடணுங்க. இங்கே வந்து குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து முடிஞ்சால் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வரலாம். ஏன்னா அங்கே வந்து அவருடைய குல குரு காலபைரவர் அவரோட பார்வையில் சனி பகவான் அமர்ந்திருக்காரு. என்னையும் எல்லாரும் கொடுக்குறவனும் நல்லவன்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு அந்த கோயிலில் அமர்ந்திருக்காரு. முடிஞ்சால் போயிட்டு வாங்க, திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்துட்டு குடும்ப குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாங்க. மிக சிறப்பாக இருக்குது, எல்லாமே அருமையாக இருக்குது. சனி பகவானுக்கு மட்டும்தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும். குலதெய்வத்தையும் பண்ணிங்க, முடிஞ்சால் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஊர்லேயே நீங்கள் இருக்கிற இடத்துலையே வயதானவர்களுக்கு ஒரு உணவு, உடை இதெல்லாம் எப்படின்னா செய்ய முடியுமோ தர்மம் செய்யுங்க, உங்களுக்கு தெரியும். ஓகே, நம்ம அடுத்து ரிஷபராசிக்கு இப்போ சந்திப்போங்க. ரொம்ப நன்றி, வணக்கம், சந்தோஷம். ஓம் ஜெய் குருவே துணை.